தாய்லாந்தில் ஐடி நிறுவனத்தில் அதிக சம்பளத்தில் வேலை என ஆசை காட்டி வரவழைக்கப்பட்ட இளைஞர் மியான்மர் கிளர்ச்சியாளர்களிடம் சிக்கி தவித்து வருகிறார். அவரை மீட்டுத் தர வேண்டுமென அவரது குடும்பத்தினர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஃபைன் போட்டாங்கன்னா ஓகே ஃபைன் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுறதுனால அந்த டார்ச்சர் ரூமுக்கு அனுப்பல. பட் அதை அக்செப்ட் பண்ணல அப்படின்றது பட்சத்தில் டெஃபினட்டாக டார்ச்சர் ரூமுக்கு அனுப்புவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் ஃபுட்டு.
chengalpattu மாவட்டம் கோவிலஞ்சேரியைச் சேர்ந்த சந்தோஷின் குரல்தான் இது. தாய்லாந்தில் ஐடி வேலையில் அதிக சம்பளம் என்பதை நம்பி சுற்றுலா விசாவில் அங்கு சென்றுள்ளார். ஆனால் அங்கிருந்து ஒரு கும்பல் அவரை மியான்மருக்கு துப்பாக்கி முனையில் கடத்தி சென்றுள்ளது. தற்போது மியான்மர் கிளர்ச்சியாளர்களிடம் சிக்கியுள்ள அவர் சைபர் குற்றங்களில் ஈடுபடுமாறு தான் கட்டாயப்படுத்தப்படுவதாகவும் மறுத்தால் சித்திரவதைக்கு உள்ளாகும் நிலை இருப்பதாகவும் தனது நண்பர்களுக்கு ஆடியோவாக அனுப்பியுள்ளார். தன்னுடன் ஏராளமான இந்தியர்கள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சந்தோஷின் தாயார் அமலச்செல்வி தனது மகனை மட்டுமின்றி அவரோடு சிக்கியுள்ளவர்களையும் மீட்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் பையன் மட்டும் இல்லை, அந்த 250 பிள்ளைங்கள பெற்றவங்களும் வந்து என்ன மாதிரி தான் தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் மீட்டு கொண்டு வரணும். ஏன்னா என் கணவர் இல்லாமல் சின்ன சின்ன குழந்தைங்களை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டு வேலை செஞ்சு தான் என் பிள்ளைங்களை நான் வளர்த்தேன். என் பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றதான் என்னுடைய ஆசை. பட் இந்த மாதிரி போய் மாட்டிக்குவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என் பிள்ளைய எனக்கு மீட்டு கொடுக்கணுன்றது தான் என்னுடைய கோரிக்கை.